எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம எல்லா போர்டுமே இன்றைக்கி வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஆறுக்கு நம்ம நூற்றி ஆறுன்னு சொல்லி டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். தொள்ளாயிரத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருந்துச்சு. ஆல் போர்டு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நேற்று தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்தோம். முதல்ல இந்த வீடியோ பார்க்காதவங்க தெளிவாக வீடியோ பாருங்கள். இது வின்னிங் வீடியோ, guessing வீடியோ இல்லை. guessing வந்து எம்சி guessing குரூப்பில் ரெண்டு நாற்பது டு ரெண்டு ஐம்பதுக்குள்ளே எடுத்து கொடுக்குற guessing. அந்த கெஸ்ஸிங்கில் வின்னிங் வந்தால் தான் இந்த வீடியோ போடும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஆறு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி ஆறு அறுநூற்றி பத்துன்னு கொடுத்துருந்தோம். பிசி வின் பண்ணியிருக்கோம். தொள்ளாயிரத்தி எட்டு கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி ஆறுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் திருடி போயிருந்தது. இருந்தாலும் ஏபிபிசி ஏசியில் ஒன்பது ஜீரோ ஜீரோ ஆறு ஒன்பது ஆறு அப்படின்ற ஒரு நல்ல பேர் கொடுத்துருந்தோம். All board, A board, B board, C board எல்லாமே பாஸ் ஆயிருந்தது. ஏபிபிசி ஏசியில் super winning, A B C full winning வந்திருக்கு, சரிங்களா? இங்கே பிசி டேரெக்டாக பிசி வின் பண்ணியிருக்கோம், ஏபி வின் பண்ணியிருக்கோம். எல்லா போர்டுமே நல்லா வின் ஆயிருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நேற்று ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் வந்துச்சு. இன்றைக்கி தவற விட்டுட்டோம். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் இன்னொரு ஒரு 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 ஏபிசி உட்காருன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்க சொல்கிறோம், தெளிவாக கேட்க சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த guessing பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்தது, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. ஸோ அதனால் வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் இந்த guessing அந்த guessing மேட்ச் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். ஏன்னா இதில் நம்ம நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம், நம்ம இந்த ஜீரோ பா ஜீரோ ஒன்றுன்றதை ஜீரோ ஆறுன்றதை ரெண்டு மூணு இடத்துல எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. அதே தான் திரும்ப இங்கே வந்திருக்கு, சரிங்களா? ஒன்றுக்கு அப்படியே ஒன்பது அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பவரில் தான் போயிருக்கு. ஸோ காட் அஞ்சு இல்லை பத்து அந்த மாதிரி ப பவரில் மிஸ் ஆகி போயிருக்கு. நம்ம இந்த மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து கொடுத்தோம். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing நூற்றி ஆறு கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி எட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதேமாதிரி நானூற்றி ஆறும் கொடுத்துருக்கோம். பவரில் பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு நாலும் கொடுத்துருக்கோம், ஒன்றும் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம த்ரீ டி மிஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, ஜீரோ ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஜீரோன்னு. ஸோ சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம்னா, இது வந்து வின்னிங் வீடியோ.
இது guessing வீடியோ இல்லை, வின்னிங் வீடியோ. நம்ம வந்து guessing கொடுத்ததில் வின்னிங் வந்தால் தான் வீடியோ போடுவோம். நம்ம டெய்லியும் வரதுனால நம்ம டெய்லி வீடியோ போடுறோம். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, வீடியோவை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, என்ன சொல்கிறன்றதை கேட்டுக்கோங்க, அப்புறமேட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சும்மா வந்து பார்த்துட்டு ரிசல்ட் வந்தப்பறம் வந்திருக்குது அப்படின்னா உள்ள நீ விஷயத்தையே கேட்கல. நீ மொதல் விஷயத்து என்ன வீடியோ கொடுத்துருக்காங்க, அவர் guessing கொடுத்துருக்கு, அதில் வின்னிங் வந்திருக்கு, அதனால் வீடியோ போட்டிருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து நம்ம ரெகுலராக வந்து யூடியூப் சேனலில் போடுவோம். உங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா ரெகுலராக அது வரும். ஸோ கொஞ்சம் உடம்பு முடியாத காரணத்தினாலையும் வே ஒர்க் டென்ஷன் இருக்கிறதுனாலே ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால தான் போட முடியாமல் போயிடுது. அதனால் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணி விட்ருவோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள், நானும் அம்புக்குறி போட்டே காமிச்சிருப்பேன். நூற்றி ஆறு அறுநூற்றி பத்து காமிச்சிருப்பேன். அதேமாதிரி ஜீரோ முப்பத்தி ஆறுக்கும் காமிச்சிருப்போம். இதே தான் அங்கே எடுத்து ஜீரோ நாற்பத்தி ஆறு இதே நம்பர் தான் அங்கே கொடுத்துருந்தோம். அதனால தான் ஜீரோ ஆறு ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ண சொல்லியிருந்தோம். அதேமாதிரி ஒன்பது ஆறு ஒன்பது ஜீரோவும் திரும்பவும் எடுத்து கொடுத்துருந்தேன். இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். எவ்வளோ லைக் வருதுன்னு பார்த்தா அடுத்த வீடியோ போடுறதுக்கு நான் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் நம்ம எம்சி கெஸிங்கில் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ திரும்ப திரும்ப நான் சொல்கிறது இது என்னென்னா, இது வின்னிங் வீடியோ, இது guessing வீடியோ இல்லை. இந்த guessing வீடியோ, இந்த guessing எப்போ கொடுத்தோன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சு டு ரெண்டு ஐம்பது machine number guessing, machine number குரூப்லேயும் வாட்ஸ்அப் சேனல்லையும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதில் தான் கொடுத்துருக்கோம். வீடியோ பார்க்கலாம் கூட இன்னொரு ட்ரிப் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தெளிவாக புரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஆறு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறுன்னு கொடுத்துருந்தோம். பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். தொள்ளாயிரத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டி போயிருந்தது. ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி நானூற்றி ஆறுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதுவும் வந்து பவரில் தான் மிஸ் ஆயிடுச்சு. முந்நூற்றாறு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது ஜீரோ ஜீரோ ஆறு ஒன்பது ஆறு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க மிஸ் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ நான் இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் ஒரு த்ரீ டி தட்டி தூக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நன்றி, thank you.